அனைவருக்கும் வணக்கம். யார் தலைவன்? லீடர்ஷிப்னா என்ன? நம்ம வீட்டில், நம் பணி செய்யற பணித்தளத்துல, சமுதாயத்துல, ஏன் நாட்டில் கூட இந்த கேள்விகள் அடிக்கடி நம்மளை கேட்டுட்டு இருப்போம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கேட்டு நம்ம பார்த்துருப்போம். யார் leader? லீடர்ஷிப்னா என்ன அப்படின்னு. ஸோ முன்னொரு காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா, லீடர்ஸ் அப்படின்றவங்க, தலைவர்கள் அப்படின்றவங்க ஆளுமையில சிறந்தவங்களா இருந்திருப்பாங்க, வீரத்துல சிறந்தவங்களா இருப்பாங்க, ஒரு படையை வழி நடத்துறதுல சிறந்தவங்களா இருந்திருப்பாங்க, அறிவு கூர்மையில அதிகம் சிறப்பானவங்களா இருந்திருப்பாங்க. தம்முடைய திறமையாலும் அறிவாலும் ஒரு பெரிய டீமை வழி நடத்துறவங்களா தான் இருந்திருப்பாங்க. அவங்களோட இடத்துல இருந்து அவங்களுக்காக யோசிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா, தலைவர்கள் அப்படின்றவங்க தம்மோட பின்னாடி ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருக்கிறவங்க தலைவர்கள் சொல்றாங்க. நான் வரும்போது என்னை சுத்தி 1000 பேர் 50,000 பேர் வந்தான் அப்படின்னா நான் பெரிய தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன கதையில நான் கேள்விப்பட்டது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டை ஆண்டிருந்த ஒரு அரசன் வழி நடத்திட்டு இருந்தான். அந்த இடத்துல ஒரு பெரிய அரசவைக்கு நடுவுல ஒரு செல்வரும் இருந்தார். அந்த நாட்டுல வசிச்சுட்டு இருந்தார். அந்த செல்வர் சொன்னாரு, இந்த அரசருக்கு பின்னாடி அடுத்து நான் நாட்டை வழி நடத்தணும் அப்படின்னு. என்ன பண்ணாரு அப்படின்னா, 2-3 முறை அரசர்கிட்ட சொல்லி அனுப்புனாரு. அரசர் அதை பெருசா எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல. அப்ப அவர் யோசிச்சாரு, நான் யாரு, என் பின்னாடி எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு அரசருக்கு காமிக்கணும், அரசருக்கு அடுத்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு தலைவன் ஆகணும் அப்படின்ட்டு தன் பின்னாடி ஒரு பெரிய டீமை திரட்டிட்டு ஒரு குதிரையோட ஊர்வலத்தோட ஒரு பெரிய அந்த நாட்டையே வலம் வந்தார். வந்துட்டு கடைசி அரசவைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப மன்னர் பார்த்தாரு அப்படின்னா, இவ்வளவு பெரிய டீம் இவர்கிட்ட இருக்கா, மக்கள் செல்வம் இருக்கா அப்படின்னு வியந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை படையோட நாட்டை வலமா வந்தாரு. அந்த வலத்தினுடைய இறுதியில கோட்டையினுடைய முற்பகுதியில போய் நின்னாரு. நிற்கும் போது பார்த்தோம் அப்படின்னா திரும்பி பார்க்கிறாரு, அவர் பின்னாடி ஆரம்பிச்ச இடத்துல இருந்த கூட்டம் முடியவில்லை இல்லை. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னாச்சு, எப்படி இவ்வளவு கூட்டம் போயிருச்சு அப்படின்ட்டு பக்கத்துல ஒரே ஒருத்தர் நிக்கிறாரு. அவரை பார்த்து கேட்கிறாரு, எங்கப்பா நம்ம ஆரம்பிச்ச போது லட்சக்கணக்கான கூட்டங்கள் இருந்துச்சு, இப்ப எந்த கூட்டமுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோடனே அவர் சொன்னாரு, ஐயா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய கூட்டம் இருந்தது உண்மைதான். ஆனா நம்ம ஊர்வலமா வரும்போது அந்தந்த பகுதி அவங்கவுங்க வீடு அவங்கவுங்களுடைய ஊர் வரும்போது எல்லாம் அவங்கவுங்க அப்படியே நின்னுட்டாங்க. கடைசியா நீங்களும் நான் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறோம் அப்படின்னு உடனே அவர் சொன்னாரா அந்த செல்வந்தர், பரவாயில்லப்பா, யாரு போனாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனா ஒரே ஒரு உண்மை தொண்டன் விசுவாசியா நீ என் கூட இருக்கிறியே அப்படின்னு ரொம்ப பெருமிதப்பட்டுட்டு, எனக்கிட்ட இப்ப உனக்கு பிடிச்ச அப்படி தலைமை பண்பு என்ன, நீ மட்டும் என்னை இவ்வளவு தூரம் பின்தொடர்ந்து வந்துறியே என்னப்பா அப்படின்னு கேட்டது அவர் சொன்னாராம், அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அந்த குதிரையும் என்னதுங்க, அந்த குதிரைக்கான வாடகையை நீங்க கொடுத்தீங்கன்னா குதிரையும் சேர்த்து நான் எடுத்துட்டு போயிருவேங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் அவரை பத்தியே யோசிச்சிருக்கிறாரு, எது தலைமைத்துவம்னு. ஸோ லீடர்ஷிப் அப்படின்றது ஒரு பொசிஷன் இல்லைங்க, லீடர்ஷிப் அப்படின்றது action. Leadership is not a position, it's a action.